மார்னிங் தீபக் அண்ணாவும் முத்துக்குமரனும் பேசின மொமெண்ட்ஸ் வந்து நான் சத்தியமாக கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ஸ்னு சொல்லணும். முத்துக்குமரன் ஃபேன்ஸுக்கும் தீபக் அண்ணா ஃபேன்ஸுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே அது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அது எனக்கு சொல்லலை, நான் என்ன நடந்துச்சு நானே உங்ககிட்ட சொல்கிறேன். தீபக் அண்ணா வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாரு, நிறைய நீ அவ்வளோ உழைப்பு போட்டிருக்கடா, நீ நல்லா மேலே வந்துட்டுடா, நீ போட்ட உழைப்புக்கு உனக்கு இந்த வீடு நல்லா பலன் கொடுத்துருச்சுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போது முத்துக்குமரன் சொல்கிறாரு, அண்ணி வந்து சொன்னாங்கல்லானே அது மாதிரி நிறைய அன்சங் ஹீரோஸ் இருக்காங்கன்னு வெளியில், அண்ணியா மஞ்சு வாரியாரா யாரோ சொன்னாங்க, அதே மாதிரி இவனே வந்துட்டான், அப்போ நம்மளும் வெளியில் வரலாம், நிறைய பேருக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னே அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் தன்னை தானே சொல்லிக்கிறாரு. அப்போ வந்து தீபக் அண்ணன் சொல்கிறாரு, இவனே வந்துட்டான்லாம் கிடையாதுடா, நீ சும்மாலாம் கிடையாதுடா, நீ வந்திருக்க உன்னை மாதிரி நிறைய பேர் மேலே வரணும் அப்படின்னு நினச்சி முன்னுக்கு வருவாங்கடா, நீ பெரிய எடுத்துக்காட்டுடா, உன்னை பார்த்து நிறைய பேர் உழைக்கணும்னு நினைப்பாங்கடா, பாஸ் அவங்ககிட்ட சொன்னார்ல அந்த வார்த்தை சும்மாலாம் இல்லைடா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது அவர் கண்ணெல்லாம் கலங்குது, கண் தொடச்சிட்டே அவர் சொல்கிறாரு, நீ உண்மையிலே பெ பெரிய விஷயம் பண்ணியிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மனசார உண்மையாக ஒரு தம்பியாக பாராட்டுறாரு. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் வந்து தீபக் அண்ணா கிட்ட எப்படி நடந்தாருங்கிறத அவர் வீட்டில் வச்சே அவர் தெரிஞ்சிருப்பார். இருந்தாலும் வெளியே போயிட்டு அவரோட ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முத்துக்குமரனை பார்த்தவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி உன்னை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காம உங்களை வந்து அவ்வளோ பெருசாக வச்சுருந்தாரு முத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார் போ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அவர் அதை இன்னுமே உணர்றாரு, நீ நல்லா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசார முத்துவை வந்து வாழ்த்துறாரு. அப்போ வந்து முத்துக்குமரன் சொல்றாரு, இல்லைண்ணே இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியே போகிறப்போ நான் எல்லாருக்கும் ஏதாவது சொல்லுவேன், உனக்கும் சொல்லணும்னு நினச்சிருந்தேனே, ஆனால் எனக்கு சொல்ல முடியல அன்றைக்கி, இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் இந்த வீடு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன், ஆனால் உனக்கு என்ன கொடுத்துருக்குன்னு எனக்கு தெரியாதுண்ணே, எனக்கு இந்த வீடு ஒரு நல்ல ஒரு அண்ணனை கொடுத்துருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ச தோளில் படுத்துட்டு ஒரு சின்ன குழந்தை படுத்த மாதிரி படுத்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. உடனே தீபக் அண்ணாவும் சொல்கிறாரு, டேய் எப்போ நம்ம இதே மாதிரி இருப்போம்டா குமரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப இமோஷனலாக ஷேர் பண்ணாங்க. தீபக் அண்ணா கண்ணில் கண்ணீர் வருது, முத்து வந்து சந்தோஷமாக பேசுகிறாரு. உங்களுடைய